Dharmapuri யில் மைனர் சிறுமிக்கு திருமணம். பெற்றோர்களை கைது செய்யாமல் இருக்க ரூ ஐம்பதாயிரம் லஞ்சம் பெற்ற பெண் காவல் ஆய்வாளர் கைது. காவல்துறை வட்டாரத்தில் தற்பொழுது பரபரப்பாக பேசப்படும் இந்த செய்தியை பற்றி பார்ப்போம்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் லஞ்ச பணத்தில் சொத்து வாங்கி குவித்தது குறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணையை விரிவுபடுத்தியிருக்கும் நிலையில லஞ்சம் வாங்குவோரை கையும் களவுமாக கைது செய்து வருகின்றனர். இதுல அதிகாரிகள் முதல் ஊழியர்கள் வரை அடக்கம். பொது வெளியிலேயே லஞ்சம் வாங்குவது, அசிங்கப்பட்டு சிக்குவது எல்லாமே இப்ப நடந்துட்டு வருது. இதுல பெண் அதிகாரிகளும் அடங்குறாங்க. காதல் திருமணத்துல கர்ப்பமான மைனர் பெண்ணின் பெற்றோர் மீது வழக்கு பதியாமல் இருப்பதற்காக ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர், பெண் காவல் ஆய்வாளர் வீரம்மாள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. Dharmapuri மாவட்டம் காரியமங்கலத்தை சேர்ந்த கூலி தொழிலாளியின் பதினாறு வயது மகள் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்க இப்ப கர்ப்பிணியா இருக்காங்க. அந்த சிறுமி மருத்துவ பரிசோதனைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அப்ப அவங்க மைனர்னு தெரிய வருது. பின்னர் இது குறித்து மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர்களுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. அதன் பிறகு அவங்க பாலக்கோடு அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் வீரம்மாள்ட புகார் அளிக்கிறாங்க. ஏன்னா இந்த பொண்ணு வந்து அந்த பாலக்காட்டை சேர்ந்தவங்க. இதனை அடுத்து இரு தரப்பு பெற்றோரையும் அழைத்து விசாரணை செய்யறாங்க காவல் ஆய்வாளர் வீரம்மாள். மைனர் பெண் பெற்றோரிடம் பதினெட்டு வயது ஆவதற்கு முன்னாடியே உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டீங்க, அது தப்பு, குழந்தை திருமண தடுப்பு சட்டத்தின் கீழ் உங்களை கைது செஞ்சு சிறையில் அடைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் உண்மைதான், குழந்தை திருமணத்தை தடுக்கணும் அப்படிங்கிற ரீதியில. அதற்கு அப்புறம் அந்த காவல் ஆய்வாளர் செஞ்சதுதான் தப்பா சுட்டி காட்டுறாங்க. அப்படி உங்களைய கைது செய்யாம சிறையில் அடிக்காம இருக்கணும்னா நீங்க எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க அப்படின்னு. பணம் கொடுக்க விரும்பாத பெண்ணின் பெற்றோர் கிருஷ்ணகிரி மாவட்ட ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு துணை காவல் ஆய்வாளர் நாகராஜுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு புகாரா கொடுத்துட்றாங்க. போலீசார் ஆலோசனைப்படி ரசாயனம் தடவிய ரூபா நோட்டுகளை அந்த மைனர் பெண்ணின் பெற்றோர்கிட்ட கொடுத்து லஞ்சம் கேட்ட பெண் ஆய்வாளரிடம் கொண்டு கொடுக்க சொல்றாங்க. கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அந்த அற்ப பணம் ஐம்பதாயிரத்துக்கு ஆசைப்பட்டு அந்த காவல் ஆய்வாளர் வீரம்மாள் ரசாயன பொடி தடவப்பட்ட ரூபாய் நோட்டுகளை வாங்குறாங்க. வாங்கும்போது தான் மறைந்திருந்த ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் நாகராஜ் அந்த குழு வந்து அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. மாறு வேடத்துல அங்க மறைஞ்சிருந்து அந்த நோட்டை வாங்கும் பொழுது லஞ்ச ஒழிப்பு அதிகாரிகள் காவல் அதிகாரியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. தலைமை காவலர் அவங்க கூட ஆய்வாளர் பிரபு உள்ளிட்ட போலீசார் வீரம்மாளை கையும் களவுமா பிடிச்சு லஞ்ச ஊழல் தடுப்பின் கீழ் வழக்கு பதிவு செய்து அரசு மருத்துவமனைக்கு பரிசோதனை கூட்டு போறாங்க. அந்த பரிசோதனை அறிக்கையை பெற்று பரிசோதனை அறிக்கையை பெற்று முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து அந்த ஆவணங்களோட நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து நீதிபதியின் உத்தரவின் பேரில் சிறையில் அடைச்சிட்டாங்க. Dharmapuri யில் பெண் காவல் ஆய்வாளர் லஞ்சம் பெற்று கைதானது காவல்துறையினரிடையே தற்பொழுது பரபரப்பா பேசப்பட்டுட்டு வருது. அரசு அலுவலகங்களில் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி லஞ்சம் பெறுவது தவறு. அரசு அலுவலகங்களில் பொதுமக்கள் சுலபமா சேவைகளை பெற வேண்டும் என்பதுதான் அரசின் நோக்கம். ஆனா சில அரசு ஊழியர்கள் இந்த மாதிரி சில தவறுகளை செஞ்சிடறாங்க. அவங்களோட அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி லஞ்சம் பெறுவது இன்னும் தொடருது அப்படிங்கிறது தான் வருத்தமான செய்தி. இது போன்ற சம்பவங்கள் ஊக்கமளிக்காமல் பொதுமக்கள் விழிப்போட இருக்கணும். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். பொதுமக்கள் நம்ம என்ன செய்யணும்னா, தைரியமா லஞ்சம் கேட்குறாங்க அப்படின்னா லஞ்ச ஒழிப்பு துறையின் புகார் அளிக்கணும். சிறுமிக்கு குழந்தை திருமணம் அது நடத்துவது தவறு தான். தவறை தெரிந்து கொண்டு அதனை பயன்படுத்தி சாமானிய மக்களை பயமுறுத்தி அதில் அரசு அதிகாரிகள் லஞ்சம் வாங்குவது அதனினும் தவறு. அந்த திருமணத்தை நடத்தக்கூடாது, இதெல்லாம் அதிகாரிகள் சொல்லணும். இது போல புரிஞ்சுக்கிட்ட பொதுமக்களும் சொல்லணும். அந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் ஒழிய இது போன்ற தவறுகள் நடக்காம இருக்க பொதுமக்களாகிய நாமும் ஒத்துழைக்கணும். இது போன்ற தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.